வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிர்ச்சி அளிச்சிருக்கு. அதே போல தொடர் ஏற்றத்தின் மூலம் மீண்டும் ஒரு வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 206 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 விலை வந்து ஒரு கிராம் 207ஆம். 10 கிராமோட விலை 2070ஆம். ஒரு கிலோ 2,07,000 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையானது இன்னைக்கும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட வரலாற்று உச்சத்தில் தொற்றுக்கு. ஒரு கிராமுக்கு 38 ரூபாய், சவரனுக்கு 304 ரூபாய் விலை ஏற்றத்தோட இந்த 24 தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 12,938ஆம். கால் பவுனோட விலை 25,876ஆகும். சவரன் விலை பார்த்தீங்கன்னா 1,03,504 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் மீண்டும் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 35 ரூபாய், சவரனுக்கு 280 ரூபாய் மேற்கொண்டு விலை உயர்ந்து மீண்டும் ஒரு வரலாற்று உச்சம். ஒரு கிராம் 11,860ஆம். கால் பவுனோட விலை 23,720ஆகும். சவரன் விலை 94,880, ஆல்மோஸ்ட் 95,000 தொற்றுச்சுன்னே சொல்லலாம். இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பெருசாக இருக்காது. வேலையில் 8 கிராம் மேற்கொண்டு 94,500லேருந்து அதிகபட்சமாக 97,000 98,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை ஏதாவது சரிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இதுவரை இருக்கா, இல்லை இனி வரும் நாட்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் இதுவரையும் இல்லை, இதற்கு மேலேயும் இல்லை. மேற்கொண்டு ஓரிரு சரிவுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றமே அதிகமாக இருக்க வாய்ப்புகள்.